வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல நேத்து வீடியோ போட்டேங்க. நேத்து போட்டது இண்டிகோ, வர்ணா இண்டிகோ. அதுல காலையிலே வந்துட்டார் ஐயா, வந்து எடுத்துட்டாரு. கும்பகோணத்துல இருந்து வராரு.
குடவாசல், திருவாரூர் மாவட்டம்.
திருவாரூர் மாவட்டம் கொடவாசல்ல இருந்து வராரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப வருஷமா போனோம். 1.5 வருஷத்துக்கு மேல ஒரு இண்டிகோ ஒன்னு எடுத்துன்னு போனாரு இவரு. ரெண்டாவது வண்டி நம்பர் எடுக்கிறாரு. TN 21 BA 2434 வண்டி நம்பரு. டாடா இண்டிகோ நேற்று போட்டல கொடுத்துட்டேங்க. இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. low budget வண்டி, வியாபாரம் ஆயிடுச்சு. வேற வண்டிலாம் கடை புதுசா ஓப்பன் ஆகும், இன்னும் ஓப்பன் பண்ணல. எல்லா வண்டியும் எடுத்துன்னு வந்து பின்னாடி ஓட்டுங்க. செட்டு ஒர்க் ஆயின்னு இருக்கு, ஒன்றும் முடியல. முடிச்சப்பமா இங்க ஓப்பன் பண்ணி வீடியோ போடுறேன், சரிங்களா? இப்போ இங்க இருந்தா வீடியோ குத்துனுங்க. நம்ம ஐயா 1.5 வருஷத்துக்கு முன்ன என்ன எடுத்தாரு. மறுபடியும் என்கிட்டயே வந்து வண்டி எடுக்கிறாருன்னா அது கொடுக்குற பொருள் சுத்தமா இருக்கும், இன்ஜின் நல்லா இருக்கும். இன்ஜின் நல்லா இல்ல நான் என்னைக்குமே தரமாட்டேன். low budget high budget வண்டியா எல்லாத்துலயும் ஏசி ஒர்க் இருக்கணும். ஏசி இல்லைனாலும் கொடுக்க மாட்டேன். இதை போன வாரம் வெள்ளிக்கிழமை ஷாப் வீடியோ போட்டு இது 10வது வண்டி டெலிவரி, 10வது வண்டி டெலிவரி. இப்போ புக் கொடுக்குறேன், அவரே சொல்லுவார், கேட்டுங்க.
எங்க இருந்து வரீங்க?
வணக்கங்க, திருவாரூர் மாவட்டத்திலிருந்து வரோம். குடவாசல், வந்தவாசல் Bismillah Cars. அதுல வந்து இண்டிகோ எடுத்திருக்கோம். ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இவங்கள்ட்ட Bismillah Carsல வந்து வண்டி எடுத்தோம். அதே மறுபடியும் வந்து low budget car எடுத்துருக்கோம். 2016. ஆமாம், நல்லா பண்ணி குறைச்சி பண்ணி செஞ்சு கொடுத்தாங்க.
இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
இன்ஜின் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. ஆமாம், ஏசி நல்லா இருக்கு, நல்லா வண்டி கொடுத்தாங்க.
ஏசி
நாங்கள் கேட்டதை விட குறைச்சி தான் கொடுத்துருக்காங்க வண்டி.
வண்டி சுத்தமா இருக்கு. ரைட்,
சரி ஐயா, பொறுப்பா வச்சுங்க.
சந்தோஷங்க, சந்தோஷங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
முன்னாடி அடுத்த கண்டிப்பாக கண்டிப்பாக வரோம்.
நல்லபடியா போயிட்டு நல்லா வாழ்த்துங்க என்ன.
ஆமாம்,
சரிங்களா?
ஃபோன் பண்ணணும்.
அடுத்து வரோம், பண்ணிடுவோம்.
கண்டிப்பா இன்னொரு வண்டி கேட்டிருக்கீங்க.
வந்துருக்கேன் உங்களுக்கு. ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கையில் கட்டிருக்கேன், கண்டிப்பாக வருவோம்.
கண்டிப்பா ஐயா இன்னொரு ஜெயிலோ கேட்டிருக்காரு. ஐயாவுக்கு ஒரு ஜெயிலோ சூப்பரா கொடுப்பேங்க.
ஆ, வந்துடும், வந்து எடுத்துருவோம்.
சரிங்க, சரியா, நன்றி நன்றி.
போயிட்டு வரீங்களா?
கொடுக்குற பொருள் ஒர்க்கு நந்துனுக்குங்க. முடிஞ்சோன்னா அப்டேட் பண்றோம். இந்த பக்கமா போடணுங்க, ஃபுல்லா கவர் ஆயிரும். இப்போதைக்கு பின்னாடி நிக்க வச்சிருக்கேன் வண்டிங்களை, அதுவும் காட்டுறேன் பாத்துங்க. ஆபீஸ் ரூமும் கட்டின்னு இருக்கோங்க. ஆபீஸ் ரூமும் கட்டின்னு இருக்காங்க. இன்னும் வண்டிங்க வந்துனுக்கு பின்னாடி ஃபுல்லா வண்டிங்க அங்க இருக்குது. மொத்தம் எடுத்துன்னு வந்து இன்னும் ஒரு 30 வண்டிங்க இருக்கு. எல்லாமே வந்துடும். இதுக்குள்ளேயே எப்படி பார்த்தாலும் ஒரு 50 வண்டிக்கு மேல நிக்க வைக்கலாம் இடத்துல, அவ்வளவு இடம் இருக்கு. ஃப்ரண்ட்ல ஒரு 50 வண்டிக்கு மேல, மொத்தம் ஒரு 200 வண்டிக்கு நிக்க வைக்கலாம். அவ்வளவு பெரிய இடம் தான் அது. கண்டிப்பா எல்லாமே நிக்க வச்சு போடுறோம். நம்மள்ட்ட இருக்க வண்டி போலோ இருக்கு, டாடா ஜஸ்ட் இருக்கு, வர்ணா இருக்கு, ரெனால்டு குவிட் இருக்கு, ரெனால்டு குவிட் இருக்கு, அடுத்தது ஜைலோ இருக்கு, XUV 500 இருக்கு, இன்னொரு ஜைலோ இருக்கு, சும்மா இருக்கு. இன்னமும் வண்டிக்கு நிறைய இருக்கு, இனோவா இருக்கு, பெரிய வண்டிகள்லாம் நிறைய இருக்கு. எல்லாமே உள்ள இங்க வந்துடும். அங்கிருந்து மாத்தி மாத்தி எடுத்துன்னு வந்துருக்காங்க. தரமா கொடுப்போம். இருக்கும் 200 வண்டிக்கு நிக்க வைக்கிற இடம் தான். நான் எங்க இப்ப 100 வண்டிக்கு எப்பவுமே நிக்கிற மாதிரி பிளான் போட்டுருக்கேன். கண்டிப்பா நிறைய வண்டிக்கு வரும். இதுக்கப்புறமா நிறைய வண்டிக்கு வரும். எல்லாம் பாருங்க, வீடியோ பாருங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ பேனர்லாம் எதுவும் வைக்கலைங்க. அந்த இருக்கு பேனர் எல்லாமே வச்சு ஓப்பன் பண்ணுவேன். இப்போதைக்கு சும்மா எல்லாமே நிக்கணும். வெள்ளிக்கிழமை நல்ல நாள். ஷாப்பிடியோ இங்க போடலாம், ஒரு தடவை இங்க போடலாம். நம்ம இடத்துல இருந்தா வந்து போடுறோம், வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஷாப்பிடியோ வருங்க கண்டிப்பா. சரிங்க ஐயா, போயிட்டாங்க போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க.
போயிட்டு ஃபோன் பண்ணுங்க.
நீங்க அனுப்பிவிட்டுருங்க.
கண்டிப்பா நான் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த ஜெயிலோது ஆர்சி புக்கு உங்களுக்கு போட்டோ அனுப்புறேன். ஜெயிலோவும் கேட்டிருக்காங்க, இன்னொரு வண்டியும் கேட்கறாங்க. நான் தர பொருள் தரமா தந்தாங்க. 1.5 வருஷம் கழிச்சு என்கிட்ட வந்து வண்டி எடுக்கிறாங்க. நல்லா இல்லைன்னா கொடுப்பேன், நான் எடுப்பாங்களாங்க? 1.5 வருஷம் பொறுத்து பிஸ்மில்லா காசு கொடுத்த வண்டி நல்லா இருக்கு, மறுபடியும் அங்கதான் போய் எடுக்கணும்னு வராங்கன்னா அது கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கறனால தாங்க. சுத்தம்லாம் நம்ம தரவே மாட்டோங்க. நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைன்னா வண்டி வியாபாரமே பண்ண மாட்டோம். சரி ஐயா, போயிட்டாங்க நல்லபடியா.
அனுப்புங்க.
வண்டி கிளம்பிச்சுங்க. மொத்தம் 10 வண்டிங்க. போன வாரம் சனிக்கிழமை வீடியோ போட்டது, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் 10 வண்டி வியாபாரம் கொடுத்துட்டோம். இதை கிளம்பிச்சு. தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம் போகுது, கும்பகோணம் கிட்ட போகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். நம்பி வராங்க, நல்லா எடுத்து போறாங்க. நேர்ல வந்து பாருங்க. நேத்து வீடியோ வந்த வண்டி இது, போட்ட மறுநாளே போயிடுச்சு. நம்பி வாங்க, நல்லா எடுத்து போங்க. பிஸ்மில்லா காசை பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.